Hi friends, அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அனைவருக்குமே வணக்கம். தற்போது நடைபெற்று வரும் ஆதார் அலுவலர் நியமனமானது நிரந்தர பணி நியமனம் ஆகும். இது அனைத்து தன்னார்வலர்களுக்குமே தெரியும். இனி வந்து இல்லம் தேடி கல்வி மூலமாக வரக்கூடிய அனைத்து பணி பணி வாய்ப்புமே நிரந்தரமான பணி வாய்ப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா பிஎஃப் பிடித்தம் செய்யப்படும் அளவிற்கு வந்து நம்பிக்கையான பணியாக இருக்க போகுது. இது எவ்வளோ பெரிய குட் நியூஸ்னு உங்களுக்கே தெரியும். எனவே வரக்கூடிய வேலை வாய்ப்புகளை நழுவ விடாமல் தேர்வுகள் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை கவனமாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய கேஜி டீச்சர்லேருந்து உங்களுக்கு அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதில் என்ன கண்டிஷன்னா, இப்போ ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அது ஒ ஒன் டைம் சான்ஸ் தான். ஸோ எழுதுகிறவங்க நல்லா கவனமாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருங்க. மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் அனைவருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ கணினி சார்ந்த பிற பணிக்கு வந்து கணினி பயின்று தகுதி வாய்ந்த ஒன்பதாயிரம் தன்னார்வலர்களை தேர்வு செய்வதற்கு கணினி தகுதி தேர்வு அடுத்த வாரத்தில் வந்து நடைபெற உள்ளது. இதை விரைவில் அறிவிப்பாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B E, M E, M S C, D C A, P G D C A, diploma in computer, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி, அதுவும் இல்லைன்னா ஏதாவது கணினி சான்று உள்ள கணினி சார்ந்த பதிவு உள்ளவர்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து கொடுக்க போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமான செய்தி. இதோடு மட்டும் நிற்கலைங்க, இன்னொரு குட் நியூஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி எம்இஸ்க்கு வந்து தன்னார்வலர்களுக்கு வந்து எம்இஸ் பதியை வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எம்இசி மற்றும் கணினி சார்ந்த பிற பணிக்கு வரும் புதன்கிழமை முதல் தன்னார்வலர்கள் வந்து தேர்வு நடக்க உள்ளது. ஸோ தன்னார்வலர்கள் அனைவருமே மெயிலை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்டேட்லேருந்து ஐடிகே அப்படிங்கிற மெயிலிருந்து உங்களுக்கு ஏதாவது மெயில் வந்துச்சுன்னா உடனே உங்களுடைய கோஆர்டினேட்டரை அணுகவும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட் நியூஸ் மேலே குட் நியூஸாக கிடைக்கிது. கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அனைத்து தன்னார்வலர்களுமே இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்தி ஒரு நிரந்தரமான பணியில் செயல்படணும். அதுக்கு எங்களுடைய கேஜி டீச்சர்லேருந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய கேஜி டீச் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங்.